நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம், நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எந்த மாதிரி செஞ்சால் நமக்கு பலன் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஆடி அமாவாசைங்கிறது அதாவது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த ஆடி அமாவாசை. சரிங்களா? மாதம் மாதம் அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களுக்கு Tharpanam கொடுக்கணும். அப்படி மறந்துடுறோம், நம்ம கொடுக்கல, என் வாழ்க்கையில் ரொம்ப நான் கஷ்டப்படுறேன், என்னால் எந்த தொழிலும் செய்ய முடியல, எனக்கு கடன் சுமை அதிகமாயிருச்சு, எங்களுடைய வம்சத்தில் முன்னோர்கள் வழிபாடே இல்லை, என்னுடைய குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, என்னுடைய குழந்தை அதாவது என்னுடைய பையன் பசங்களுக்கு வாரிசு இல்லை, இப்படி இருக்கிறவங்கெல்லாம் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? அமாவாசை அன்னைக்கு Tharpanam கொடுக்கறது தான் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய முதல் பரிகாரமே அதுதான். அதுக்கப்புறம் தான் மற்ற பரிகாரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் சரி, முதல்ல உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்களை கரெக்டாக கொடுக்கணும். இதெல்லாம் நாங்கள் இத்தனை வருஷமாக கொடுக்கல. ஆடி அமாவாசை அன்னைக்கு போய் வரக்கூடிய 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசை வருது. சரிங்களா? இந்த நாளில் நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு கட்டாயம் செய்யணும். சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழக்கப்படி திதி கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஆற்றுல போய் ஐயர் வச்சு பிராமணன் வச்சு அவங்களுக்கு வந்து பச்சரிசி, வாழைக்காய், பூசணிக்காய், வஸ்திரம் இதெல்லாம் வாங்கி அவருக்கு ஐயாவுக்கு வந்து நம்ம தானம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, Tharpanam கொடுத்துட்டு வருவாங்க. சரிங்களா? அது நிறைய அதாவது வசதிகள் வாய்ப்புகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா பிராமணர் ஒருவருக்கு தானம் பண்ணும்போது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தானம் தர்மங்கள் செய்யறதுக்கு தான் இந்த ஆடி அமாவாசை. சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பூமிக்கு அவங்க வருவாங்க. அப்போ அவங்கள நம்ம வந்து அழைச்சி நம்ம வீட்லேயோ அல்லது நதிக்கரைகள்லையோ நம்ம வந்து அந்த தர்ப்பணங்களை கொடுக்கும்போது நமக்கு முழுமையான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? சரி, எதுவுமே பண்ண முடியல, என்னால் ஆற்றுக்கு போக முடியல, இல்லை நான் இருக்கிற இடத்துல ஆறு இல்லை, குளம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்?
ஆறு இருக்கிறவங்க அங்கே போய் Tharpanam கொடுங்க. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு எள் எடுத்துக்கோங்க. ஒரு சொம்புல, அதாவது சுத்தமான சொம்பு, நம்ம வந்து குடிக்காம, அதாவது அந்த சொம்பு வந்து நம்ம பயன்படுத்தாத ஒரு சொம்பாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அல்லது சாமிக்கு நைவேத்தியம் வைக்கிற அந்த தண்ணி வைக்கக்கூடிய சொம்பாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த இதில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் துளசி இலையை போட்டு இந்த எள்ளை கையில் வச்சுட்டு துளசி செடி ஏதாவது நம்ம வீட்டில் துளசி செடி இருக்கும் இல்லைங்களா, அந்த துளசி செடிகிட்ட போய் நின்று கிழக்கு பக்கமாக பார்த்து நின்று, நான் என்னுடைய முன்னோர்களுக்கு நான் இந்த உணவை சமர்ப்பணம் செய்கிறேன், என்னுடைய முன்னோர்கள் இந்த உணவை ஏற்றுக்கொண்டு எனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. எப்பவுமே ஒன்று தெரியுங்களா, நீங்க என்ன சொல்றீங்களோ அது பிரபஞ்சத்தின் வழியாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம என்ன பண்றோம், என்ன பண்றோன்னே தெரியாம போய் Tharpanam கொடுத்துட்டு வரோம். அங்க போவோம், அவர் ஐயா சொல்லுவாரு என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரெல்லாம் சொல்லிட்டு நம்ம Tharpanam கொடுத்துட்டு வந்துருவோம். ஆனா நீங்க என்ன பண்ணாலும் நீங்க அந்த பிண்டத்தை கரைக்கும் போது, நான் என்னுடைய முன்னோர்களுக்கு இந்த உணவை சமர்ப்பணம் செய்கிறேன், என்னுடைய முன்னோர்கள் இதை ஏற்றுக்கொண்டு என்னுடைய குழந்தைகள் வம்சாவளி வரை வளரத்துக்காக என்னுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. உங்க அப்பாட்ட கேட்டா கொடுக்க மாட்டாங்களா? உங்க அம்மாட்ட கேட்டா கொடுக்க மாட்டாங்களா? உங்க தாத்தா பாட்டி கேட்டா கொடுக்க மாட்டாங்களா? கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க, நீங்க கேட்கறதுக்கு தயாரா இல்லை. இவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த எள்ளை வந்து நம்ம கையில வச்சுட்டு, அதுவும் பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து நம்ம வந்து அந்த எள்ளு கீழே போற மாதிரி விடணும். இப்படி விடக்கூடாது. இப்படி தண்ணி வச்சு எள்ளு வச்சு தண்ணி விட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா விட்டு இந்த பெருவிரல் வழியா நமக்கு வந்து அந்த எள்ளு வந்து வெளியில போற மாதிரி நம்ம விடணும். ஒரு 3 முறை நம்ம அந்த மாதிரி விடணும். விட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு காக்காய்க்கு போயிட்டு சாப்பாடு, நல்லெண்ணெய் எள்ளு தயிர் கலந்து சாப்பாடு வச்சு என்னுடைய முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர்த்துக்கோ முடியலையா ஒரு 3 பேர்த்துக்கு, அதுவும் முடியலையா யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடும் தண்ணியும் போய் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாப்பிடுங்க. சரிங்களா? இப்படி நீங்கள் முன்னோருடைய வழிபாடு பண்ணும்போது 100% உங்களுடைய கர்மாவானது நிவர்த்தி ஆகும். இதுவரைக்கும் முன்னோர்களுக்கு நான் திதியே கொடுக்கல, எங்களுடைய வம்சத்துல யாருமே செய்யலை அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த மாதம் நீங்கள் செஞ்சு பாருங்க. அடுத்த ஆடி மாதம் வர்றதுக்குள்ள நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? எப்பவுமே நம்ம முன்னோர்கள் நம்ம கேட்கறத கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்கள். சரிங்களா? அதுதான் குலதெய்வம். குலதெய்வமும் அதே தான். சரிங்களா? முடிஞ்சா அந்த Tharpanam கொடுத்துட்டு குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எனக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகலை, என்னுடைய வாழ்க்கையில வேலை சரியா கிடைக்கல, எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது, எதுவாக இருந்தாலும் இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க செஞ்சுட்டு வரக்கூடிய அந்த முன்னோர்களுடைய வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.